வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்தில் வனத்து பூச்சிகளின் கோட்டை, பூச்சிகளின் அட்டகாசம் அப்படின்னு ஒரு செட்டு போட்டிருக்காங்க, பொருட்காட்சி. அங்கே தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெளியே பிரம்மாண்டமாக இருந்துச்சு செட்டு, பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி உள்ளே போனோம். உள்ளே போய் பார்த்தா எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இதில் ஒரே ஒரு குறை, என்ன குறைன்னா மழை பெஞ்சதுனால கொஞ்சம் நடக்க சிரமமாக இருந்துச்சு. இந்த பூச்சிங்களோட சத்தத்தை பாருங்கள். வண்ணத்து பூச்சிங்கெல்லாம் நல்லாயிருக்கு, சவுண்ட் எஃபெக்ட்டும் நல்லா கொடுத்துருக்காங்க. நான் வந்து வாய்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், உங்களுக்கு வாய்ஸ் கொடுக்குறேன், கேட்டு பாருங்கள். நான் வந்து இந்த 1000 ரூபா மகளிர் பணம் வரும்ல, அதை எடுத்துகிட்டு தாங்க போனேன். பசங்க எதாவது கேட்பாங்க. டிக்கெட்டு வந்து ஒரு ஆளுக்கு 80 ரூபா. ஒரு எட்டு எட்டு, எட்டா 16, மூட்டா 24, 80 இல்லை 60 ரூபா, சாரி 60 ரூபா. ஒரு ஆறு ஆறு, இரு ஆறா 12, மூவாயிரம் 18, 180 ரூபா டிக்கெட்டே போச்சு 3 பேருக்கு. அப்புறம் உள்ளே போய் அவன் ஒரு ராட்டனம், இவன் ஒரு ராட்டனம், அதை சுற்றுனாங்களா. அதுக்கு எவ்வளவுன்னு சின்ன பயலுக்கு 50 ரூபா, பெருசுக்கு வந்து 80 ரூபா நினைக்கிறேன். ரெண்டும் ஒரு ரவுண்டு போச்சுங்க. அப்புறம் வந்து இந்த பாத்திரத்தெல்லாம் பார்ப்போம், வந்து பாருங்கள். உள்ளே நுழைஞ்ச உடனே ஏதோ இடத்துக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க போல், அதை வாங்கி எங்கள் வீட்டுக்காரர் பார்த்துக்கிட்டு இருந்தார். அதை நாங்கள் வந்து எதுக்கு நிற்பானே அப்படின்ட்டு ஒரு கடைக்குள்ளே பூந்துட்டோம். பூந்து வீடியோ எடுப்போம்னு பார்த்து நான் பாட்டுக்கு வீட்டுக்கு தேவையான ஜாமானுங்களெல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அவங்க பாட்டுக்கு போய் என்னத்தையோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. வாங்கடா இலையே அப்படின்ட்டு கூப்பிட்டுக்கிட்டே போயிட்டேங்க. நான் வந்து கர்நாடகாவில் அந்த காய்கறி கட் பண்ணுறது வச்சுருந்தாங்களா, அது எப்படி இருக்குன்னு பார்த்தேன். பார்த்தா 200 ரூபா போட்டிருந்துச்சு. நீங்களே வச்சுக்கோங்கடா அப்படின்ட்டு வந்துட்டேன். இது வந்து தாளிக்கிற கரண்டி 50 ரூபா போட்டிருந்துச்சு. பக்கத்துலேயே இன்னொன்று இருந்துச்சு, அதுவும் பார்த்திங்கன்னா 80 ரூபா போட்டிருந்துச்சு. உங்கள் ஊரில் தாளிக்கிற கரண்டியெல்லாம் எவ்வளோன்னு சொல்லுங்கள். என் மையன் போய் இந்த தலையில் மசாஜ் பண்ணுறது இருக்கும் பாருங்கள், அதை பார்த்துக்கிட்டு தெரிஞ்சாங்க. அப்புறம் சீப்பு இதெல்லாம் இந்த மாதிரி. இது நம்ம வெளியில் வாங்கினா ஒரு 10 ரூபா கம்மியாக இருக்குது. அந்த 10 ரூபா கடையெல்லாம் இருக்கும்ல, 10 ரூபா கடையில் போய் பார்த்தா ஒரு 10 ரூபா 20 ரூபா கம்மியாக இருக்கும். இது பொருள் காட்சிங்கிறதுனால அவங்க வாடகையெல்லாம் கொடுக்கறதுனால கொஞ்சம் விலை ஏற்றி போட்டிருந்தாங்க. இந்த பொண்ணுகிட்ட அந்த நைட்டி எவ்வளோமான்னு கேட்டேன். நமக்கு எங்கே போனாலும் நம்ம ப்ராடக்ட் எவ்வளோன்னு கேட்கணும்ல. இந்த நைட்டி 250 ரூபாக்கான்னுச்சு. துணி சரியில்லை, நீயே வச்சுக்கம்மா அப்படின்ட்டு வந்துட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீட்டுக்கு தேவையான கண்ணாடி பாத்திரம், பிளாஸ்டிக் பாத்திரம் இதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் விலை எவ்வளோன்னு நம்ம வாங்கினா தானே பார்க்கணும், இல்லைன்னா உங்களுக்கு சொல்கிறதுக்காக பார்க்கலாமேன்ட்டு மக்களுக்கு எப்படி இருக்குன்னு விலைவாசியெல்லாம் எப்படி இருக்குன்னு காட்டலான்னு. துணி துவைக்கிற ப்ரெஷ்ஷு உடஞ்சி போச்சு. பார்த்தேன் 30 ரூபா போட்டிருந்துச்சு. 10 ரூபா கடையிலே 20 ரூபா தான். எதுக்கு 10 ரூபாயை கூட கொடுப்பானேன்னு சொல்லிட்டு அப்படியே என் வீட்டுக்காரர் இந்த மசாஜ் பண்ணுறது வாங்குவோமான்னு கேட்டார். பார்த்தா ஒரு பல்லு உடஞ்சிருக்கு, ஒரு பல்லு நல்லா இல்லை. இதே போய் ஏன் இங்கே வாங்குவானன்ட்டு அப்படியே நம்ம வெளியில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அப்போ நீ என்ன தான் வாங்கினேன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு எதுவுமே வாங்கலைங்க. நான் எனக்கு எதுவும் எடுத்துக்கலை, வீட்டுக்கும் எதுவும் வாங்கலை. பசங்களுக்கு மட்டும் ராட்டினம் சுற்ற விட்டுட்டு அவங்களுக்கு மட்டும் 100 ரூபாய்க்கு விளையாட்டு சாமான், அதுக்கு மேலே வாங்கி தரல. அனிமல்ஸ் வாங்கினோம், அதையும் காட்டுறேன். அதை நான் வந்து வீடியோ எடுக்கலை. அந்த மெழுகுல அனிமல்ஸ் மாதிரி இருக்கும்ல, பிளாஸ்டிக்கில் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும்ல, அந்த அனிமல்ஸ் பாக்ஸாக ஒன்று வாங்கி 100 ரூபா தான், அதை வாங்கி கொடுத்தாச்சு. இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மளிகை ஜாமான்லாம் போட்டு வைக்கிற பாக்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. இதில் தான் நான் வந்து விலை பார்த்தேன். இந்த டப்பா 50 ரூபாயாம். அது கண்ணாடி கிளாஸ், கண்ணாடியில் உள்ள டப்பா 50 ரூபா. இது பூரா பார்த்திங்கன்னா கண்ணாடி டம்ளர் அழகழகாக இருந்துச்சு. எல்லாமே 50 ரூபா 50 ரூபா அந்த மாதிரி இருந்துச்சு. எங்கள் வீட்டில் வாங்கினா ஒரு நாளில் உடச்சிருவாங்க. கொஞ்சம் பிள்ளைங்க பெருசாகிற வரைக்கும் நான் இந்த மாதிரி கண்ணாடி பாத்திரம் எதுவும் வாங்க முடியாது. பிளாஸ்டிக்கில் வாங்கி போட்டால் கிடக்கும். அதுவும் எங்கள் வீட்டில் செல்ஃப் இல்லையா வைக்க இடமும் கிடையாது. ஒரு வீடு கட்டுற வரைக்கும் நம்ம இருக்கிறத வச்சு சமாளிக்க வேண்டியதுதான். இது பாருங்கள் உப்பு ஜாடி, உப்பு ஊறுகாய் போடுற ஜாடி 60 ரூபா. இது வந்து பார்த்திங்கன்னா 110 ரூபா போட்டிருக்கு. அதை விட கொஞ்சம் பெருசு 100 ரூபா. அழகாக இருக்குல்ல, 100 ரூபா தான். இங்கே கும்பகோணத்தில் இந்த மாதிரி பாத்திரங்கள்லாம் விலை கம்மியாக தான் இருக்கும். இன்னொரு மண்ஜாடி எவ்வளோ இருக்குன்னு போய் எடுத்து பார்த்தேன். 200 ரூபா போட்டிருந்துச்சு. 200 ரூபா. திரும்பி பார்க்காம வந்துட்டேன். இந்த வாட்டர் பாட்டில்லாம் 4 100 ரூபா, 5 100 ரூபா அந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்து பொம்மை, இதெல்லாம் எந்த பொம்மை எடுத்தாலும் 100 ரூபா. இதெல்லாம் இந்த 10 ரூபா 20 ரூபா அந்த மாதிரி கிளிப்பு பேண்டு. நம்ம தான் அடுத்த மாதத்தை மொட்டையை போட்டுருவோமே, நமக்கு எதுக்கு கேர் பின்னு பேண்டு அப்படின்ட்டு வந்துட்டேன். இந்த கடை வந்து பொம்மை கடை, எது எடுத்தாலும் 100 ரூபா அந்த மாதிரி இருந்துச்சு. 20 ரூபாய்க்கு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான வடகம், அப்பளம், அந்த மாதிரி அந்த கறி மசாலா ஜாமான், மிளகு ஜீரகம் இதெல்லாம் இருந்துச்சு. எதை எடுத்தாலும் 20 ரூபா. நான் எதுவுமே வாங்கலைங்க. நேராக அந்த ராட்டினம் சுற்றுற இடத்துக்கு வந்தாச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சி ஒரே சேறு, ஏன்டா வந்தோன்னு போயிருச்சு. கூட்டமே கம்மியாக தான் இருந்துச்சு பாருங்கள். நாங்கள் சீக்கிரமே போயிட்டோம். ஏன்னா மழை மேகம் இருட்டிக்கிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. மேகம் இருட்டிக்கிட்டு வந்ததுனால நாங்கள் வீட்டிலேருந்து ஒரு 4:30 5 மணிக்கெலாம் 4:30க்கெல்லாம் கிளம்பிட்டோம். அங்கே நாங்கள் போக ஒரு 5 மணி 4:45 5 மணி ஆயிடுச்சு டிக்கெட்லாம் எடுத்து உள்ளே போகிறதுக்கு. அதனால இதில் வந்து தருணை விளையாட விட்டாச்சு. தருண் எப்பயுமே இதில் தான் விளையாடுவான். சின்னது தாங்க மொத மொத காரில் ஏறி இருக்கான். அதாவது சுற்றுற ராட்டனத்தில் மொத மொத ஏறி இருக்கான். அவனை வந்து மெதுவாக சுற்றி விடுங்கப்பா அப்படின்னு. அப்புறம் இன்னொரு பையன் வந்து ஏறவும் மறுபடியும் கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ரா சுற்ற விட்டாங்க. அவங்களுக்கு என்ன விளம்பரம் தானே, மற்ற பிள்ளைங்க ராட்டினம் சுற்றுனா மற்ற பிள்ளைங்க வந்து பார்ப்பாங்க அப்படின்ட்டு ஏறுவாங்கன்னு சொல்லிட்டு இவனை கொஞ்சம் நேரம் வச்சுருந்தாங்க. இன்னொரு பையன் ஏறவும் சேர்த்து ரெண்டு பேரையும் சேர்த்து சுற்ற விட்டாங்க. இதுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 50 ரூபா. தருண் சுற்றுனது 70 ரூபான்னு நினைக்கிறேன். 70 ரூபாயோ 80 ரூபாயோ. இது வந்து 50 ரூபா. அப்புறம் கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே இருந்தான். பாருங்கள் ரோடெல்லாம் எப்படி கிடக்குன்னு. இப்போ இதுக்குள்ளே நம்ம எப்படி உட்காந்து விளையாட முடியும்? நார்மல் டேஸில் மழை பெய்யாத டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நிற்கவே முடியாது, அந்தளவுக்கு கூட்டம் இருக்கும். இங்கே சேரும் சகதியுமாக கடந்ததுனால தான் கூட்டமும் வரல. மழை மேகமாக இருந்ததுனால சீக்கிரம் கூட்டம்லாம் நாங்கள் தான் முதல்ல வெளியேறணும்னு நினைக்கிறேன் உள்ளே. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்தால் மழையும் வந்துருச்சு. அதனால் அதுக்கப்புறம் கூட்டம் வந்திருக்காது, கூட்டம் அவ்வளோவா இல்லை. அப்புறம் பானிபூரி கடையில் என் வீட்டுக்காரர் வந்து பாவு பஜ்ஜி கேட்டார். அது வாங்கி கொடுத்தான்ட்டு பார்த்தா வெறும் 2 பன்னு தாங்க. இந்த 2 பன்னை பிச்சு ஏதோ குழம்பு மாதிரி ஊற்றி கொடுத்தாங்க. அந்த குழம்ப யாருமே திங்கலை. 2 பன்னு 5 ரூபா 5 ரூபா 10 ரூபா. வீட்டில் வாங்கிட்டு போயிருந்துருக்கலாமே நினச்சேன். இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 70 ரூபா. 70 ரூபா 100 ரூபா கொடுத்து 70 ரூபாய்க்கு இதை வாங்கிட்டு மிச்சம் கூட எக்ஸ்ட்ரா ஒரு 20 ரூபா கொடுத்து பானிபூரி வாங்கி கொடுத்தோம். பிள்ளைங்க சாப்பிட்டாங்க, அவ்வளோதான். இதோட வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. இருட்டிருச்சு, மழை வர மாதிரி இருக்குன்னு கிளம்பிட்டோம். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.